நீ ஆபீஸ்ல பண்ணதே போதும். தெரியும் நீ ஏதாவது பண்ணுவேன்னு.
இவனை யார் கேட்டனா? பிரி பஸ் கேட்டனா உன்ன? நான் கேட்டனா உன்னை பிரி பஸ் கேட்டனா? நான் கேட்கல. கேட்காத முன்னாடி நீ ஏன் செய்யற? நீ செய்யற. அது அந்த இந்த மக்கள் என்ன பண்ணுதுங்க, என்னமா குடுக்குறாங்கன்னு கியூல போய் நின்னு வாங்கிக்குதுங்க. இந்த பிரி குடுக்கறதுனால நம்ம தலையில எவ்வளவு வைக்கிறாங்கன்றது யாருக்குமே தெரியல. இன்னைக்கு நீ பிரி குடுக்குற, அதனால அதனால எவ்வளவு பயன் வருதுன்னு அவங்களுக்கு தெரியாத போய் ஓடி வாங்கிடுதுங்க. சொல்லு, ரெண்டு பேருக்கு கொடுத்த மூணு பேருக்கு கொடுக்கல. இருக்கிற வரையிலும் உன்னால கடை வாங்க முடிஞ்ச அளவுக்கு கடை வாங்கி கொடுத்துட்ட, இப்ப கடை வாங்க முடியல. இந்த கடன் எல்லாம் அடுத்தபடி வரவன் தலை மேல வச்சா அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன நம்மளுக்கு பிரி கொடுப்பான்? அவனால எப்படி கவர்மெண்ட் நடத்த முடியும்?
ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு மேடை தேர்தலில். நாங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் வந்து நூறு சதவீதம் வாக்குறுதியில தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க ஏதாவது பயன்பெற்றீங்களா அதில்?
அதாவது நூறுல தொண்ணூறு இல்லைங்க, பத்து நிறைவேற்கிறாங்களான்னு முதல்ல கேட்போம். அதாவது படிச்ச பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போற போற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் மடிக்கணனி கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணவை கொடுத்துட்டு இருந்ததை நிப்பாட்டினார். குழந்தை பிறந்த பிறகு கொடுக்கக்கூடிய கிட்ட வர்த்தே இல்லாம கொடுத்துட்டு இருக்கார். ஊட்டச்சத்து பதினாறு வயசு இளம் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறத நிப்பாட்டினார். டாஸ்மாக்க மூடுன்னு சொன்னாரே, எங்கெங்க அவரை காண ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கோம். டாஸ்மார்க்னால எத்தனை பேர் செத்து போறாங்க பிள்ளைங்க. இன்னொன்னு, கஞ்சா பெருகி இருக்குங்க, பாதுகாப்பு கிடையாது. மூணு வயசு குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்ல, அறுபது வயசு பொம்பளைக்கும் பாதுகாப்பு இல்ல. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள், தொடர் பாலியல் சித்திரவதைகள். ஏன் கண்ணை காதை மூடிக்கிட்டு இருக்காரா? உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடந்த சும்மா இருக்காரா? ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாங்கம் என்ன நல்ல திட்டம் வந்திருக்கோ ஸ்டிக்கர் அவங்க பேரை ஒட்டி மட்டும் வச்சுக்கிறாங்க. மீதி எந்த ஒரு இதுவும் இல்ல. ஒவ்வொரு பெண்களும் கண்ணீர் விடுறாங்க. அவரை பத்தி பேசினாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அன்னைக்கு கொடுக்குற அந்த, அதாவது ஃபுல்லா அந்த குடிசை மாற்று வாரியத்துல இருந்த மக்களை வந்து கவர்ற மாதிரி அன்னைக்கு ஒரு ஒரு சேலை, ஒரு பிரியாணி பாக்கெட்டு, ஒரு மளிகை சாமான் கொடுத்து அடிமைகளா முட்டாள்களா கையேந்தி வைக்கக்கூடிய பிச்சைக்காரத்தன அரசியல் பண்ணிட்டு இருக்கார். ஓம்பிலேயே உன்னை டேடி மம்மி அம்மின்னு கூப்பிடுது. அடுத்தவங்க அப்பா அம்மா கூப்பிட்டாங்கன்னு யாரும் சொல்லலையே. அப்பா அம்மா கூப்பிடுறதா இப்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்குமே. சரி, அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை பலாத்காரம் படுதேப்பா. அப்பா அம்மா கூப்பிடுற பிள்ளை நடு தெருவுல கொலை உண்டு கிடக்குறே. அப்ப உன் பிள்ளை செத்து போனாலும் உன் பிள்ளை பலாத்காரம் அடைஞ்சாலும் குடிச்சு செத்தாலும் உனக்கு கவலை இல்லையா?
இன்னைக்கு திருப்பூரே கெட்டு போச்சு.
அதான் ஏன் கெட்டு போயிடுச்சு?
ஏன் கெட்டு போச்சு? சனம் வந்தது கெட்டு போச்சு. இந்த மோடி நாய் விட்டா கெட்டு போச்சு.
என்ன சொல்லக்கூடாது? சொல்ல வட்டி போட வராக்கு நீ வேற பயந்துக்கோ.
பாட்டி, ஃபர்ஸ்ட் உங்க பேரு?
என் பேர் நல்லம்மாள்.
உங்களுக்கு எத்தனை வயசுங்க பாட்டி?
வயசு எனக்கு எழுபத்தி எட்டு ஆகுது.
உங்க சொந்த ஊரு?
இதே ஊர் தான், திருப்பூரே தான்.
நீங்க சின்ன பிள்ளையில இருந்ததுக்கும் திருப்பூர் இப்ப இருக்கவே எப்படி?
மிந்தி நல்லா இருந்தது, இப்ப கெட்டு போச்சு.
கெட்டு போச்சா?
கெட்டே போச்சு திருப்பூர். கம்பெனி இருந்தது, நல்லா இருந்தது திருப்பூர். நீ கம்பெனி வழியா ஆளுகளும் புது ஆளுங்க வந்து இந்திக்காரனுக்கு வந்தானுங்க, கெட்டே போச்சு.
கெட்டே போச்சு.
கெட்டே போச்சு. எம்ஜிஆர் இருக்கும்போது ஒன்னா நூல் போட்டு எங்க மில்லுல கோப்பன் அரிசி ரெண்டு ரூபா போட்டேன்.
ம் ம் ஆ ம்
இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு போடுற அரிசி இங்கேயும் கூட முடியாது. கரும்பு ஒரு கிலோ சர்க்கரை அரிசி, அதுக்கு போனா வரிசையில் நிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் காசு நீங்க ஏன் இந்த டைம் தரல?
காசு ஏன் கொடுக்கலீன்னா இவன் என்ன பிறந்த நாள் இருக்குதாமா, பிறந்த நாளை கொடுக்கறானாமா.
ம் யார் கொடுத்த நாளைக்கு?
இவன் கருணாநிதி வாயும் பிறந்த நாளாமா. சாணினா நேர்ந்த நாயம். ரெண்டு நாயும் போய் மறுக்க ஆட்சி வந்தா தான் நல்லா இருக்கும். முதல் வந்தா தான் ஆட்சி நல்லா இருக்கும்.
என்னன்னா அந்த ஊர் மதுவை மட்டும் அதை ஒழிக்கணும். அது இருக்கிறதுனால தான் குடும்பமே கெடுது.
ம் ம். விலைவாசி விலைவாசி பிரச்சனையால எவ்வளோ பாதிப்பாக இருக்குது உங்களுக்கு?
விலைவாசி எங்க இப்ப இரநூறுவா வந்து இப்ப ஐம்பது ரூபா ஏற்றிருக்காங்க.
ம்
பெண்களை தான் பார்த்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆம்பளை என்ன ஐநூறுரூவா கொண்டாடுறாங்க, ஐநூறுரூவா முந்நூறுரூவா ஒரு நிமிஷம் கொடுத்துறாங்க.
ம்.
அதுல நூறுரூவா கூட கொடுக்க மாட்டேன். நாங்க தான் எல்லாமே பாக்குறோம்.
ம், இலவச பேருந்துலாம் விடுறா விட்றாங்களா கரெக்டாக?
அதை விட்டதுக்கு அதை அதை விடுறாங்க. அதை விட்டதுக்கு இவங்க காசு பசாவே விட்டுருக்கலாம்.
ஆ ஆ.
அதனால ரொம்ப கேவலமா பேசுறாங்க டிரைவர்.
வேணாம், இலவச பைசா வேணாம்.
ஏன்னா நான் என்ன சொல்றேன், இப்ப சோழவந்தில இருந்து சோழவந்தில இருந்து பெரியாருக்கு இருபத்தஞ்சு ரூபா வாங்குறேன்.
ம். இருங்க இருங்க. ம் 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 ம்.
நீங்க பத்து ரூபாயை குறைச்சிட்டு பதினஞ்சு ரூபா கூட போடலாம். எல்லாமே பாதி கூட போடலாம். எல்லாமே நீங்க காசுலேயே உபயோகப்படுத்தலாம். ஆனா கொஞ்சம் குறைச்சு பண்ணலாம்.
ஆ.
நாங்களும் காலைல ஏழு மணிக்கு வயக்காடுக்குள்ள இறங்குறோம்.
ம்
ஒரு மணிக்கு வீட்டை விட்டு வயக்காடு விட்டு வெளியில வரோம்.
ம் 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 ம்
அதே நாங்க பார்க்கணும் இல்லை சொல்லுங்க. நாங்க யாரையும் குறை சொல்ல விரும்பல. காசோ எல்லாமே காசு போடட்டும், ஆனா கொஞ்சம் குறைச்சு.
ம்.
வியாபாரம் பார்த்தா அதுல ரெண்டு ரெண்டு பஸ்ஸை ஏற்றி வைக்க குழிய ரெண்டு இது எடுத்துட்டு போயிடறாங்க. அப்ப அந்த ரெண்டு சாக்க தூக்க குழிய நாங்க என்ன வாடு வருவோம் சொல்லடி பஸ் எடுத்துட்டு போயிடறாங்க.
பஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ம்.
அப்ப டிரைவர் கண்டக்டருக்கு வந்து ரொம்ப கோவப்படுறாங்க.
ஆ.
அதனால என்னன்னா பத்து ரூபாய் கூட குறைச்சு பதினஞ்சு ரூபா கூட போடணும்.
லக்கேஜுக்கு காசு வாங்குறாங்களா தனியா?
லக்கேஜுக்கு சரியா வாங்கிக்கிறாங்க.
காசு வாங்கிக்கிறாங்க.
நாலு இரு நாலு அஞ்சு சாக்குக்கு அஞ்சு லக்கேஜ் தான் எடுப்போம்.
எடுப்பாங்க.
அதுக்கு தான் இப்ப என்ன செய்யறது, பெரிய வே- வேற வேனை குடி தர வேணும்லாம் நானும் ஏற்றிட்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ.
நானூறுரூவா ஐநூறுரூவா விட்டு ஏற்றிட்டு வந்தோம். ஏற்றிட்டு வந்து போட்டுட்டு நான் வியாபாரம் பார்க்க முடியும்.
நூறு நாள்.
காலையில் நேரம் ரொம்ப சிரமம் தாங்க. ஒரு வண்டி நிறுத்துறாங்க, ஒரு வண்டி நிறுத்துறது இல்லை. ஆனால் ஏற ஏற இப்பெல்லாம் எடுக்கிறாங்க. சில வண்டி நிறுத்துறாங்க, சில வண்டி நிறுத்துறது இல்லை. ஏற ஏற எடுக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு போறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ டைமுக்கு பஸ் கிடைக்கிறது இல்லை. இப்போ அதனால எங்களுக்கு சில நிறைய சொகுசு வண்டி வருது. ஆனால் நம்மளால வந்து அந்த அவ்வளோ பைசா கொடுத்து நம்மளால வர முடியறது இல்லை. ஏதோ இந்த ப்ரைவேட்டு அந்த பத்து ரூபா இதெல்லாம் அந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். என்ன சொல்றதுங்க, எல்லாமே ஜாஸ்தி தான். டார்ச்சர் எல்லாமே கொஞ்சம் இதாக தான் இருக்கு. அதான் பாதுகாப்பு அவ்வளோக்கு இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. அது மானியில தரதில்லை, அது எப்பவுமே தரதில்லை எங்களுக்கு எப்பவுமே.
திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷத்துல உங்களுக்கு ஏதாவது நல்ல மாற்றம் ஏதாவது இருக்கா?
இல்ல, ஏதோ மாற்றம் இல்ல.
பெண்களுக்கு பாதுகாப்பு.
வந்ததுல இருந்தே கொஞ்சம் கஷ்டமா தான் தெரியுது எங்களுக்கு எல்லாருக்குமே. எப்படி சொல்றது தெரியல.
பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்கா?
இல்ல, நல்ல பாதுகாப்பு இல்ல. பயமா தான் இருக்குது ஆட்சியை பார்த்தாலே. ஆமா, ரவுடிஸ் எல்லாம் அதிகமா இருக்கு, ஒயின் ஷாப் அதிகமா இருக்கு. வீட்டுல எல்லாம் ஃபேமிலி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபுல் குடி குடிச்சிட்டு எல்லாம் ஹஸ்பண்டுங்க எல்லாம் வந்துட்டு குடிச்சிட்டு இந்த மாதிரி பசங்களை எல்லாம் வந்து டார்ச்சர் பண்றது, பசங்க கிட்ட பசங்களை வந்து சண்டை போடுறது, அந்த மாதிரி குடிக்கிறவங்க தான் வந்து அதிகமா இருக்காங்க.
டாஸ்மாகே இழுத்து மூடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி மூடிட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். எல்லாமே விலைவாசி எல்லாமே அதிகமா தான் ஆக்கியிருக்காங்க. மத்தபடி எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணா நல்லா இருக்கும்.
அவன் அவன் விக்கிற சாராயத்துல அதுல என்ன கலக்குறாங்க தெரியுமா? ஏதோ ஒரு மருந்து நாத்தம். முன்ன முன்ன வித்ததெல்லாம் வேற பிராந்தி. என் புள்ள செத்து போயிட்டான், என் பெரிய புள்ளைய ப- பலி குத்திட்டேன். மாத்திரை நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இவன் ஜெயிச்ச மந்த ஃபர்ஸ்ட் வருஷத்துல இப்ப மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரை வாங்குறேன். நான் விதவி, எனக்கு யாரும் சம்பாதிச்சு கொடுக்கல, எப்படி வாங்க முடியும்? கேட்டா என்ன சொல்றேன், எல்லாம் வரி போட்டுறாங்க, ஏத்திடுறாங்கன்றான். மளிகை கடைக்காரன் சொல்றேன், ஹோல்சேல் கடைக்காரன், ஏம்மா அந்த அமைச்சருங்க போய் வாங்கிறாங்கம்மா, அங்கங்க அமைச்சர் வாங்க சொல்லிட்டான். பருப்பு எண்ணெய் எல்லாமே அரிசி, வீட்டு வரி எவ்வளவு கட்டுறது, அப்புறம் கரண்ட் பில் எவ்வளவு, யாரா வாங்க முடியுமா? ஒரு ஆட்டோக்காரன் சொல்றான் என்கிட்ட, அஞ்சு லட்ச ரூபாய் இருந்ததுமா ஹவுசிங் போர்டு வீடு, இப்ப நான் போய் கேக்குறேமா பதினோரு லட்சமா. அவன் ச- இருப்பானா போவாமா என்கிட்ட சொல்லி கஷ்டப்படுறான். நீ இந்த பிரிய பஸ்ஸை விட்டுட்ட, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க பிரிய பஸ் விடுவது, நீ அஞ்சு ரூபா பத்து ரூபா பஸ் நிறைய விடு, பாஞ்சு ரூபா இருபது ரூபா பஸ் நிறைய விடுற, அஞ்சு ரூபா பத்து ரூபா பஸ் விட்டுனா நாங்க அதுல ஏறி போவோம். நீ விடுறது பதினஞ்சு ரூபாய் ஒரு ஷாப்பிங்க்கு, அதை விட்டா இருபது ரூபாய், எப்படி ஏறுவாங்க மக்கள்? இவன் பிரிய பஸ் விட்டுட்டா பாஞ்சு ரூபாய் குத்தி ஏறணும், ஒரு ஷாப்பிங் பன்னெண்டு ரூபாய், அது எப்படி வாங்குற நீ? இந்த கஞ்சாப்பா பசங்க கஞ்சா அச்சு அச்சு நிறைய புள்ளிங்கப்பா, எப்படியாவது இவன் ஆட்சியில கஞ்சா விக்கிறாங்கப்பா அங்கங்க எங்க ஊர்ல கூடப்பா எல்லாம் பாத்துட்டேன். இந்த மாதிரி ஆட்சி ஆளக்கூடாது. பொம்பளை பசங்க எட்டு வயசு குழந்தைங்களை கெடுக்க கெடுப்பாங்களாம் இவன் ஆட்சியில. என்ன நீ அவ்வளவு அழகா ஆட்சி கொள்ற சொல்லு பாக்கலாம், என்ன ஆட்சி ஆள்ற, என்ன செய்யற சொல்லு பாக்கலாம். படுபாவி, நீ போதை மருந்தை கலக்குற, நீ அதெல்லாம் சம்பாதிக்கிற பணம் எதெல்லாம் சம்பாதிக்கல, அதுலயும் சம்பாதிக்கிறீங்க, கொள்ள அடிக்கிறீங்க.